அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. இன்றைக்கி நம்ம manathakkali keerai யை வச்சு ஒரு கழனி சாறு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த manathakkali keerai பார்த்திங்கன்னா வாயில் புண்ணு இருந்துச்சுனாலும் சரி, வயிற்றுல புண்ணு இருந்தாலும் அதை வந்து நல்லா குணப்படுத்தும். பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் விட்டுட்டு அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக வந்து சீரகம் போட்டுக்கலாம். இந்த கழனி சாறு பார்த்திங்கன்னா தாளிப்பு இல்லாமல் கூட பண்ணுவாங்க, இந்த மாதிரியும் பண்ணலாம். அது கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் வந்து ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை முழுசாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்க வேணாம், லேசாக வந்து வதங்கினா போதும். இது கூடவே ஒரு ரெண்டு தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து இது கூடயே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் இது வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வந்து வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து இதையும் நல்லா ஒரு டைம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரிசி கழுவுன தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு தடவை அரிசியை நல்லா அலசிட்டு ரெண்டாவது டைம் வந்து அரிசியில் தண்ணியை ஊற்றி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லா வந்து கழனி கிடச்சிரும். அந்த கழனி தண்ணி யூஸ் பண்ணி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த கழனி தண்ணியை ஊற்றி நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இது வந்து நீங்கள் நான் எண்ணெய் ஊற்றி தாளிப்பை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆட் பண்ணாமல் வெறும் வந்து இது தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சு அதில் கூட வந்து பச்சையாக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் வந்து பச்சையாக கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதி வரட்டும். தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா manathakkali keerai யை நல்லா வந்துட்டு கட் பண்ணி நல்லா வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பூ இந்த மாதிரி காய் எல்லாமே இருக்கும். இதை கூட நம்ம அப்படியே வந்து சேர்த்துக்கலாம், அதை வந்து ஒதுக்க வேணாம். அதே மாதிரி தண்டு இருந்துச்சுனாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ கழனி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம manathakkali keerai யை வந்து சேர்த்துடலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்க விடுங்க. கீரை நல்லா வெந்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீரை கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சோம்பு தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மிளகு, சீரகம் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரை வந்து நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.